கேம் சேஞ்சர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரிங்க. இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நிறைய விதமான ஒரு ஃபோன் பண்ணி அழகாக பாராட்டினீங்க, நிறைய விஷயங்கள் எங்களுக்கு அப்படியே இருந்தது அப்படிலாம் சொன்னீங்க. ஸோ உங்களை பற்றி தான் பார்த்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய பெண்கள் மாடர்ன் ட்ரெண்டாலாம் மாறிட்டு இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் யாருங்க, எங்களை மட்டும் ஏங்க பிடிக்கல அப்படின்னு பல பேர் நம்ம எல்லா ராசியும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நம்ம இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி பெண்கள். கன்னிராசி பெண்களை ஏன் பிடிக்க மாட்டேங்குது? நம்ம என்னங்க தப்பு பண்ணோம்? ரொம்ப அதிபுத்திசாலியா இருந்தாலே தப்பாக தானங்க இருப்பாங்க, அது மாதிரி தானே வச்சுக்கோங்களேன். ஸோ நீங்க ரொம்ப அதிபுத்திசாலி அப்படின்னு சொல்லலாம். காலபுருஷனுக்கு அது ஆறாம் பாவகம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் தான் ஆட்சி அதிபதியாக இருக்காரு. இங்கே வந்து சுக்கிரன் நீச்சம் அடையக்கூடிய இடம். ஸோ இந்த இடத்துல பிறக்கக்கூடிய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெண் பிள்ளைகள் ரொம்ப அடிச்சுக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ டேலண்டபிள். ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா ரிசர்ச் பண்ணி அதில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி டாப் டு பாட்டம் எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. டிடெக்டிவாக போக வேண்டிய ஆட்கள்லாம் யார் அப்படின்னா நம்ம கன்னிராசி பெண்கள் தான். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு புத்தி கூர்மை, எல்லா விஷயத்தையும் வந்துட்டு ரொம்ப ஆழமாக போய் சிந்திக்கிறது, பேசுறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும் பொதுவாகவே கன்னிராசி பெண்களுக்கு. இந்த ராசியில பிறக்கக்கூடிய பெண்கள் என்ன மாதிரியான அவங்ககிட்ட ஒரு சூட்சமம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அழகா வந்துட்டு இயற்கை ரசிச்சு வாழக்கூடிய நபர்கள், யதார்த்தமான வாழ்க்கை, ரொம்ப லவ்வபிள், எல்லாத்துக்கிட்டையும் அந்த அன்பும் காட்டுவாங்க. அவங்களோட அன்புன்றது அளவில்லாத அன்பு, அவ்வளோ அழகான ஒரு அன்பை கொடுப்பாங்க. அவங்களோட அன்பை கொடுக்கறது மட்டும் இல்லைங்க, எப்பயுமே கிவராகவே இருக்கேங்க, ரிசீவராக இருக்கிறதுக்கான சூழ்நிலைகள் அமைய மாட்டேங்குதேன்னு பல பேர் எங்கக்கூடிய பெண்களும் இருக்கிறது பார்க்க முடியுது. பொதுவாக வந்துட்டு ஏன் இந்த உங்களை பார்த்தா பிடிக்காது அப்படின்னா, எப்பயுமே அதிபுத்திசாலிங்களுக்கு யாருமே ஒரு வார்த்தை சொன்னா பிடிக்காது. நான் அட்வைஸ் பண்ணுவேன், நீ கேட்டுக்கோ, ஏன்னா எனக்கு எல்லாத்தையும் ஆராயக்கூடிய மனப்பக்குவம் இருக்கு, எனக்கு எல்லாமே தெரியும், அதை நீ வந்து சொல்லாத அப்படின்ற மாதிரி. ஏன்னா எல்லாருக்கும் இவங்க அட்வைஸ் பண்ணுவாங்கங்க. அவ்வளோ சூப்பராக வந்துட்டு ஒரு குடும்பமாக இருக்கட்டும், ஒரு கம்பெனி நிர்வாகமாக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமே எனக்கு இது தெரியும் தெரியாது அப்படின்லாம் கிடையாது. அவங்களுக்கு தெரியாத விஷயமே தெரியாது. கலைத்துறையை பற்றி கேட்டாலும் அவங்ககிட்ட தெரியும், ஒரு நாட்டு நிலவரத்தை போய் கேட்டாலும் தெரியும், அதே மாதிரி சமையல் கலையை பற்றி கேட்டாலும் தெரியும், பிள்ளைங்களுடைய படிப்பு சார்ந்த அடுத்த டெசிஷன் எடுக்கணும் அப்படின்னாலுமே தெரியும். எல்லா விஷயத்துலையும் ரொம்ப அதிபுத்திசாலி. சின்ன வயசுலேயே ரொம்ப டேலண்டாக இருக்கக்கூடிய பிள்ளைங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கன்னி பெண்கள் வந்து அவ்வளோ டேலண்டபுளாக இருப்பாங்க. எவ்வளோ டேலண்டபுளாக இருக்க பிள்ளைங்களை பார்த்தா ஏன் பிடிக்காது பார்ப்போம். நிச்சயம் என்னன்னா ரொம்ப அதிபுத்திசாலியாக இருந்தால் இவ யாருக்கும் அடங்க மாட்டான்ற ஒரு பேரை வாங்கிடுவாங்க. அதை நான் எடுக்கிறதா முடிவு, எனக்கு பிடிச்ச படிப்பை தான் எடுப்பேன், பிடிச்ச பாடத்தை தான் படிப்பேன், பிடிச்ச லைஃப் பார்ட்னர் தான் சூஸ் பண்ணுவேன். வந்துருச்சுங்களா? எங்கே பிரச்சனை வரும்? கண்டிப்பாக எனக்கு பிடிச்ச லைஃப் பார்ட்னர் தான் நான் சூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறதுல நிறைய பேருக்கு வந்துட்டு ஒரு இணக்கமான நிலை, அதுவே ஒரு முதல் எதிர்பார்க்கும். ஏன் அப்படின்னா இவங்க வந்து இந்த அதிபுத்திசாலியாக இருக்கிறது சரி, ஏன்னா புதன் உச்சமடையுது, சுக்கிரன் நீச்சமடையுது. எங்களுக்கு நேர ஏழாம் பாவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து சுக்கிரன் உச்சமடைவார். ஸோ இதே இடத்துல சுக்கிரன் நீச்சம் அடைவார் இவங்களுடைய கன்னி ராசி அப்படின்ற இடத்துல. ஸோ பர்டிகுலராக அந்த லைஃப் பார்ட்னர், அந்த குடும்ப வாழ்க்கை அப்படின்னு என்ட்ரு ஆகும்போது ஏதாவது பஞ்சாயத்து இல்லாமல் உங்களோட நிலை இருக்காது. நிறைய பேர் இப்போ கன்னிராசி பெண்களை வீட்டில் வயசு பிள்ளைங்களா இருந்தாங்கன்னா அம்மா திட்டிகிட்டே இருப்பாங்க. ஒரு சொன்ன பேச்சு கேட்க மாட்டான் மேம், இங்கிட்டு இருக்க திரும்ப எடுத்து அங்கிட்டு போட மாட்டான். எப்போ பாரு அவளோட வேலையை மட்டும் கரெக்டாக இருப்பாள். நல்லா சாப்பிடணும், தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும், ஜாலியாக இருக்கணும், ஊர் சுற்றணும், இதெல்லாம் பிடிக்கும். ஒரு வீட்டு வேலை பண்ணணும், அம்மாவுக்கு வயசாயிடுச்சு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுமா அப்படின்லாம் பண்ணவே மாட்டேன். போகிற இடத்துல போய் மாட்டினா தான் தெரியும். இந்த வாரத்துல நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இந்த பிள்ளைங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா உன் வேலையை பாரு, எனக்கு பிடிச்ச மாதிரியான பையனை நான் சூஸ் பண்ணிப்பேன், அவனே எனக்கு எல்லா வேலையும் பார்த்து கொடுத்துருவான், நீ ஏம்மா கஷ்டப்படுற, அந்த வேலை உனக்கு வைக்கவே மாட்டேன், துணிச்சலாக பேசுவாங்க. அதனாலே பல பேருக்கு வந்துட்டு இந்த அம்மா பொண்ணு வந்து மாமியார் மருமகள் மாதிரி மல்லு கட்டுறதுல இதுலேயும் உண்டுங்க. அது அந்த திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்ட பேச்செடுத்தாலே சண்டை சச்சரவுலாம் நிறைய பேருக்கு வரும். எல்லா பேங்கிங்காக இருக்கட்டும், எல்லா விஷயத்துலையுமேங்க, ஒரு பணம் கொடுக்கல் வாங்கலா இருக்கட்டும், அவங்களோட புத்திசாலித்தனத்தை யூஸ் பண்ணி சூப்பராக பண்ணுவாங்க. படிப்புன்றது வந்து சும்மா சாதாரண படிப்புலாம் கிடையாது. எனக்கு பேஷன் ஒன்று, ப்ரொஃபஷன் ஒன்று, எனக்கு என்ன விஷயம் பிடிக்கிறதோ அதை நான் அது ஒரு பக்கம் தனியாக இன்கம் வரட்டுமே, அந்த அளவுக்கு ரொம்ப டேலண்டபுளாக இருப்பாங்க. நிறைய பேர் வந்துட்டு இல்வாழ்க்கையில் தோற்று போகிறது யார் அப்படின்னா கன்னி பெண்கள் தான் நிறைய இடங்களில் தோற்று போகிறாங்க. என்ன காரணம்னா பிடிச்ச லைஃப்பை போய் சூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்காக அடம் பண்ணி விட்டு என்ன வேணா பண்ணுவாங்க. ஆனால் அவங்கள வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு நீங்கள் காம்படவே முடியாதுங்க. எனக்கு பிடிச்ச விஷயத்த அந்த பிடிவாத குணம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ரொம்ப அடாமண்ட்டாக இருக்கிறது, ஒரு விஷயத்த வேணும்னு மல்லு கட்ட ஆரம்பிச்சாங்கன்னா அந்த அளவுக்கு பிடிவாதமாக ரொம்ப இருக்க பிடிச்சிக்கிற ஆளும் அவங்க தான். வேணானாலும் விலகிட்டு போட்டு தேவையில்லை எனக்கு அப்படிப்பட்ட லைஃபே தேவையில்லைன்னு தூக்கி போட்டு போகிற ஆளும் அவங்க தான். எந்த அளவுக்கு இணக்கமாக வர்றாங்களோ அந்த அளவுக்கு வெளியில போகக்கூடிய தன்மைகளும் இருக்கும். பொதுவாக வந்து பார்த்தோம்னா இவங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடம் அப்படின்றது குடும்பம், வாக்கு, தனத்தை குறிக்கக்கூடியது. ஸோ சுக்கிரன் ஆட்சி அதிபதியா இருக்காரு. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொல்ல மாதிரி அந்த பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, பெண் தோழிகளால் வாழ்க்கையில பிரச்சனை நிறைய சந்திக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். வீட்டில் பேரண்ட்ஸ் சொல்றதை கேட்கவே மாட்டாங்க, அப்பாவுக்குலாம் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் வீட்டில் வந்துட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நிறைய கன்னிராசி பெண்கள் பாருங்களேன், எனக்கு வந்து உலகம் எது சொந்தம் எது அப்படின்னா எனக்கு வெளியில் வட்டாரம் இருக்கக்கூடிய உலகம் தான், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் தான் மிகப்பெரிய ஒரு சரௌண்டிங் தான் இது, மற்றதெல்லாம் எனக்கு அப்புறம் தான் அப்படின்ற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இவங்களுக்குலாம் வந்துட்டு ஏதோ ஒரு வகையில் இந்த காதல் திருமணம், காதல் தோல்வி, வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணுறது, அம்மா அப்பா கூட வந்துட்டு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கிரியேட் ஆகுறது எல்லாமே இவங்க தான். ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்து வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த பொண்ணு எங்கள் வீட்டில் பிறந்ததுக்கு அப்புறம் தான் எங்கள் வீடே யோகம் அப்படின்னுவாங்க. அந்த அளவுக்கு தலை தூக்கி வச்சு கொண்டாடிப்பாங்க. இதே பொண்ணு அந்த பிள்ளை அந்த குடும்பத்துக்கே மன வருத்தத்தை கொடுத்துட்டு போகக்கூடிய பிள்ளையாகவும் இருக்கும். ஏன்னா எங்க ஏன் லாக் ஆவாங்க அப்படின்னா பர்டிகுலர் அந்த சுக்கிரன் உச்சம் அடைகிறது ஏழாம் இடத்துல அப்படிங்கும்போது கண்டிப்பா திருமண வாழ்க்கையில இவங்க கண்டிப்பா ஒரு தோல்வியை சந்திக்கிறது, தவறான பாதையை சூஸ் பண்ணிடுறது, கரெக்டான பர்சன் இல்லாம போய் கனெக்ட் ஆகி மாட்டிக்கிறது, இதுல தான் ரொம்ப லாக் ஆகும். அதிமேதைன்னு சொல்லியிருக்கேன், ஆராயும் தன்மை இருக்குன்னு சொல்லியிருக்கேன், டிடெக்டிவ்னு சொல்லியிருக்கேன். இவ்வளோ சொல்லிட்டு அப்புறம் ஏன் மேம் நீங்க இவங்க போய் ஏமாறுவாங்கன்னு வேற சொல்றீங்கன்னு ஒரு கேள்வி வருமா இல்லையா? கண்டிப்பா. என்னன்னா எப்பயுமே வந்துட்டு அதிகமா கேள்வி கேட்குறோம், எது வந்து ஒரு விஷயத்த நம்ம ரொம்ப இருக, இது என்னோடது எனக்கானதுன்னு ரொம்ப ஒரு அக்கறை எடுத்துக்கிறோமோ அதுவே தான் பிரச்சனை ஆகும் இல்லையா? இவங்க ஊருக்கெல்லாம் தெளிவா அட்வைஸ் பண்ணுவாங்க, இவங்க இருக்கிற இடம் கலகலப்பாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். ஒரு இடத்துல நீங்க இவங்க வேணா கோவப்படுவாங்க, நம்ம எல்லாம் கோவப்படுறத வேணா பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய பிள்ளைங்க தான். ஆனா அதே சமயத்துல அந்த கோவம் வந்து எங்க வரும் அப்படின்னா, இவங்க சொல்லி ஒரு வார்த்தையை நீங்க மறுத்து பாருங்களேன், அவ்வளோ ஒரு அடாமண்டா இருப்பாங்க. ஆனா அதே வந்து அவங்களோட வாழ்க்கைன்னு எடுக்கும்போது என்ன ஆயிடும், இந்த அதிதி புத்திசாலித்தனம் எல்லாம் எங்கேயோ போய் லாக் ஆயிடும், மதி மயங்கி போகும். ஏன்னா புதன் நீச்சம் இல்லையா, எங்களோட 7ஆம் இடத்துல புதன் நீச்சம். அப்படியே அந்த பையன் என்ன பண்றான், என்ன நல்லா இருக்கான், என்ன படிச்சிருக்கான், நீ உன் படிப்பு என்ன, நீ அழகு என்ன, உனக்குன்னு இருக்கக்கூடிய திறமை என்ன, தேடல் என்ன, நீ இருக்கிற அழகுக்கு இந்த பையன் எங்கேயா சூட் ஆவானா, எனக்கு அவன் வந்து ரொம்ப லவபுளா இருக்கான், என்னை ரொம்ப கேர் பண்ணிக்கிறான், ஸோ அதை நான் சூஸ் பண்ணி தான் ஆகணும். இந்த பொண்ணு யார் பேச்சும் கேட்காது. இந்த பொண்ணு தான் குடும்பத்தை வழி நடத்துகிற அளவுக்கு திறமையான பிள்ளையா இருக்கும். அந்த பையன் திறமையா இல்லாத பையனாக இருந்தா கூட அந்த பையனை பார்த்து நான் லவ் பண்ணிட்டு அதுக்காக எனக்கு அவன் வேணும்னு அடாமன் பண்ணும். இல்லை ஒன்று என்னை குடும்பத்தை தூக்கி போட்டு போகும். இந்த ரெண்டு வேலைகள்லாம் செய்யக்கூடியது யார் அப்படின்னா அந்த கன்னி பெண்களுக்கு உண்டு. அதாவது ரொம்ப சிற்றின்பத்தை விரும்புறவங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப வந்துட்டு ஒரு ஒரு அப்ரிசியேஷன் சொல்லுவாங்க இல்லையா, சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் வந்துட்டு அப்ரிஷியேட் பண்ணணும், சந்தோஷப்படுத்தணும். ஒரு அப்பாவா எப்படி கேர் பண்ணிப்பாங்க, தலைக்கோதி விடுறது, ஒரு குழந்தைய கொஞ்சுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப சென்சிட்டிவா எதிர்பார்க்கக்கூடிய ஆட்கள். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறதும் சரி, அந்த புதனும் சரி, அவங்களுக்கு வந்து இந்த வருடல் தன்மை இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இவங்க அதாவது ஒரு கன்னி பெண்ணை வந்து ஒருத்தர் காதலிக்கிறாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணை மனசை கவராம ஒண்ணுமே பண்ணவே முடியாது. அந்த பொண்ணுக்கு நீங்க மனசுல இடம் பிடிச்சிட்டீங்க அப்படின்னா அது எப்பேற்பட்ட பிரச்சனை அது பார்த்துக்கும். இப்போ யார் வேணா எது இருக்கட்டுங்க, அடிச்சு போட்டு மழு கட்டுறாங்கன்னா கூட அந்த பிள்ளை எடுத்து போய் கல்யாணம் பண்ணிட்டு வர்றதுக்கு அந்த பையனை பொண்ணு வந்து பையன் மாதிரி ஆயிடுவா. அந்த பையனை வந்து கையில பிடிச்சிப்பா, நான் பாத்துக்கிறேன், நீ ஏன் ஃபீல் பண்ற அப்படின்ற அளவுக்கு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு கேரிங் இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு லைஃப்ல தோத்து போறது எல்லாமே இந்த மாதிரி ஒரு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அப்புறம் கண்டிப்பா பிரச்சனை வரும். வாயடிச்சு ஜெயிக்கவே முடியாதுங்க. ஒரு விஷயத்த நீங்க சொல்லி பாருங்க, கேட்பாங்களான்னு. லாயரா போக வேண்டிய ஆள்லாம் எப்படிங்க இருப்பாங்க, வாதாடுவாங்க. ஒரு விஷயத்த நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலு தான், நான் நீ என்ன நானா பார்த்துக்கலாம், அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஒரு பொருள் இருக்கு, அதை வந்துட்டு மேனுவலாக நீங்கள் ரெடி பண்ணணும் அப்படின்னா பிரிச்சு போட்டால் கூட அழகாக ரெடி பண்ணுவாங்க. எங்கே என்ன அசம்பிள் பண்ணணும் சூப்பராக தெரியும், ரொம்ப டேலண்டபிள். இவங்க இப்படி இருக்காங்கன்னா வெளி உலகத்துல அப்போ வீட்டில் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஒரு குடும்பத்தை நிர்வாகம் பண்ணணுமா, கணக்கு வழக்கு போடணுமா, பட்ஜெட் வேணாலும் செலவு பண்ணுவாங்க. அதாவது தன்னோட சந்தோஷம் ரொம்ப முக்கியம்னு எதிர்பார்ப்பாங்க. கன்னி ராசியில பிறந்த பெண்கள் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா தன்னோட சந்தோஷம், தனக்கான நிலைகள், அது ரொம்ப விரும்பக்கூடிய பெண்களா இருப்பாங்க. வேலை ஏதாவது நம்மளுடைய தொழில் சார்ந்த கல்வி, நான் என்ன படிக்கிறேன், என்ன படிச்சிருக்கேன், அது சம்மந்தப்பட்ட வேலை கண்டிப்பா பார்த்தாகணும். அது இல்லை எனக்குன்னு ஒரு பேஷன் இருக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு டியூவல் டிகிரி, PhD வரைக்கும் கூட படிச்சிருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பேஷன் இருக்கும், எனக்கு பரதநாட்டிய டான்ஸராக இருக்கணும், எனக்கு வந்து அந்த கலையை வந்து எல்லா இடத்துலையும் கற்றுக் கொடுக்கக்கூடிய நிலைக்கு போகணும் அப்படின்லாம் ஆசை வரும். இவங்க தனியாக ஒரு இதையா ஃபார்ம் பண்ணுவாங்க, அவங்களுக்கான அந்த நடன பள்ளி அப்படிங்கிறது மாதிரி இதை ஃபார்ம் பண்ணி அவங்களுடைய ப்ரொஃபஷனை வந்து கொண்டு வருவாங்க. ஸோ எந்த கலை இதுதான் தெரியும் இதுதான் தெரியாது அப்படின்லாம் கிடையாது. எல்லா துறையிலும் இவங்களுக்கான ஒரு ஒரு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பாடத்தை பதிச்சுட்டே வருவாங்க இல்லையா, கத்துக்கிட்டேன் இந்த இடத்துல கத்துக்கிட்டேன், ஆனா முழுமை பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஒரு டவுட்ஃபுல் தான். எல்லாத்துலயும் அந்த ஒரு முழுமைன்றது இல்லாம ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கும். இவங்களுக்கு எதை கொடுத்தா நிறைவடைவாங்க அப்படின்றதே தெரியாது. பசிக்கு ஏதாவது தாகத்துக்கு தண்ணி குடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி போயிட்டே இருக்கக்கூடிய ஆட்கள். நிறைய விஷயங்கள் தன்னகத்தே வந்து சேகரிச்சு வச்சுக்கிறது, அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை பத்தி ரிசர்ச் பண்றது, இது எல்லாமே சூப்பர். இவ்வளோ விஷயம் நல்லவங்களா இருக்கவங்க எங்க தோத்து போவாங்க அப்படின்னா, மகிழ்வித்து மகிழ்னு அழகெல்லாம் வசனம்லாம் பேசுவாங்க. அவ்வளோ பேசக்கூடிய பெண்கள் தான் ஏதோ ஒரு இடத்துல லாக் ஆயிடுறாங்க. மற்றவங்களை மகிழ்விக்கிறதுக்கு சந்தோஷப்படுது. ஏன்னா எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த புதன் இங்க வந்து ஆட்சி அதிபதியா இருக்காரு இல்லையா, ஸோ எப்பயுமே ஒரு கேளிக்கை, ஒரு ஜோக் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி மற்றவங்களை கிண்டல் பண்ணி பேசுறது வைக்கிறது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. ஆனா இவங்களை யாராவது கேளிக்கை மாதிரியோ ஒரு கிண்டல் பண்ணாங்களோ சரி, கோவப்படுத்துற மாதிரி பேசிட்டாங்களாலும் அந்த இடத்துல விலகி போயிடுவாங்க, அதை ஒட்ட மாட்டாங்க. பெருசா வந்து நிறைய பேர் கன்னி ராசி பெண்களுக்கு பாருங்களேன், யாருக்கு அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய நாத்தனார், மாமியார் இந்த மாதிரி உறவுகளோட நிறைய ஆஃப்டர் மேரேஜ் வந்து கண்டிப்பா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஒண்ணு அம்மாவே மாமியார் அளவுக்கு பிஹேவ் பண்ணக்கூடிய நிலைகள்லாம் இருக்கும் சில பேருக்கு. அந்த குடும்ப உறவுகள்ல எதுவும் எனக்கு இவங்க ரொம்ப சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் எமோஷனலாக கனெக்ட் ஆகக்கூடிய பெண்கள் தான் ஒரு இடத்துல வந்துட்டு எதுக்கு நான் எதிர்பார்த்த மாதிரி எனக்கு வாழ்க்கை கிடைக்கல, பிள்ளைங்களுக்காக வாழ்றேங்க, பெருசா வந்துட்டு சந்தோஷம்ன்றது எனக்கு நான் யோசிச்ச மாதிரி எனக்கு இல்லை அப்படின்னு பல பேர் புலம்புறதை பார்க்க முடியும். என்னன்னா இவங்க விரும்பி வந்திருப்பாங்க. அப்ப என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா விரும்பி கல்யாணம் பண்ணிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. வீட்டுக்கு வரும்போது ஒரு அவப்பேரை சந்திப்பாங்களா இல்லையா, நீ எப்படி வந்துட்டு இப்படி ஒரு உன்னை எப்படி வளர்த்தாங்க உங்க வீட்டுல, நீ இவ்வளவு தூரம் வந்துட்டு உனக்கு துணிச்சலா ஒரு விஷயத்தை எடுக்க முடியுதுன்றப்பக்கு சில பேருக்கு நம்ம சொல்ற எல்லாமே எல்லா கன்னிராசி பெண்களுக்கும் கிடையாது. இதுல ஒரு 40 to 50% பெண்கள் வந்து இந்த மாதிரி ஒரு துணிச்சலான முடிவெடுத்து அது வந்து புகுந்த வீட்டை ஒரு அவமானப்படுறதை பார்க்க முடியும். நிறைய பேருக்கு அந்த திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் தான் இவ்வளோ பிரச்சனை. படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், அதாவது காலேஜ் படிப்பா இருக்கட்டும், இதை தாண்டி வேற மற்ற விஷயங்கள் எல்லாமே இவங்ககிட்ட ரொம்ப சூப்பரா இருக்கும். அதிபுத்திசாலின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப யூனிக்கா செய்வாங்க. ஒரு சாப்பாடு பண்ணி தராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டெக்கரேஷன் பண்ணி அந்த பரிமாற்றம்னு ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, சூப்பரா. இதுல என்னன்னா இதை விட அதிசயம், வீடவே கார்டன் ஆக்கி வச்சிருப்பாங்க. இந்த பெண்களுக்கு பாருங்களேன், செடி கொடி கூடலாம் உட்காந்து பேசுவாங்க, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கூட உட்காந்து பேசுவாங்க அழகா. மோஸ்ட் ஆஃப் பாருங்க, இவங்களுக்குலாம் வந்துட்டு எது உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு பாட்டு போட்டுட்டு நான் வீட்டில் வேலை பார்ப்பேங்க, எனக்கு அதான் ரிலாக்ஸேஷன். நிறைய வந்துட்டு கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்ககிட்டலாம் வந்து ஒரு விஷயத்த நீங்க நல்லா பண்றீங்க, வெளி உலகத்துல வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய பேரே வேற, நல்ல பேச்சு திறமை இருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய மேடை பேச்சாளர்களாக இருக்கட்டும், எழுத்துத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இவங்களுக்கு இதெல்லாம் சூப்பராக வரும். அக்கௌண்ட்ஸாக இருக்கட்டும், பிரித்து மேய்ஞ்சிருவாங்க. இவங்க கிட்ட ஒரு கணக்குல ஒன்றும் இல்லைங்க, அக்கௌண்ட்ஸ் பார்க்க ஒரு கன்னிராசியில் ஒரு பெண் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து அக்கௌண்ட்ஸ் லைன்ல இருக்காங்க அப்படின்னா இவங்க கிட்ட ஒரு ஃபேக்கா ஒரு கணக்கெல்லாம் எழுதி கொடுத்து நீங்க தப்பிக்க முடியாது. ஒரு ரூபானாலும் நீ பண்ணது தப்பு தப்பு தான், இது நீங்க மிஸ்டேக் பண்ணியிருக்க அப்படிங்கிறத தெளிவா விளக்கம் போட்டு காட்டுவாங்க. அதனால யாருக்காவது பிடிக்குமா உங்களை? ரொம்ப நீ நல்லவன்ற பேர்ல நீ நல்லா இருந்துட்டு போ, ஏன் எங்களெல்லாம் பாதிக்குது கேட்பாங்க, கேட்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நிலைகளுக்கு தள்ளப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னி பெண்கள். கன்னிராசி பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு நிறைய பேருக்கு அந்த காதல், காதல் சாக்கோ தோல்வி, திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிம்மதியற்ற தன்மை இதெல்லாமே இருக்கு. லேண்ட் ப்ராப்பர்ட்டிங்க, லேண்ட் ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது ஒரு கலெக்ஷன்ஸ் இல்லாமல் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. கன்னிராசியில் பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு அவங்க பேரில் எல்லாம் பண்ணுவாங்க. அந்த டைமில் ஏதாவது ஒரு டாக்குமெண்டேஷன் இஷ்யூ இருக்கும், இதெல்லாம் பண்ணக்கூடிய தன்மைகள் இருக்கும். தன்னுடைய கற்ற கல்வி, தன்னுடைய ஞானம், தன்னுடைய அறிவு சார்ந்த விஷயங்களை வந்து பணமாக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்னா கன்னிராசி பெண்களுக்கு இருக்கும். ஒண்ணுமே இல்லைங்க, நல்லா பேசுறா, நல்லா அட்வைஸ் பண்றா, இதுவே இப்போ அப்படியே மேடையில பேசேன் அப்படின்ற மாதிரி வீட்டில் அப்ரிஷியேட் பண்ணிருப்பாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மேடை பேச்சாளர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்துட்டு சொற்பொழிவாளர்களாக இருக்காங்க, எழுத்தாளர்களாக இருக்காங்க, நிறைய பேர் பார்க்குறோம் இல்லையா? இவங்களுடைய கற்பனா திசை, அதாவது கற்பனை சக்தின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு அபரீதமா இருக்கும். உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா அதை கற்பனையாகவும் கொண்டு போக தெரியும், இருக்கிற விஷயத்தை என்ன நடந்திருக்குன்ற அந்த யூகம் இருக்கு இல்லையா, எதிர்கால சிந்தனையை பத்தின அதிகபட்ச சிந்தனைகளுக்குள்ளே இருப்பாங்க. எனக்கு இன்னைக்கு நான் எடுக்கக்கூடிய படிப்பு எதிர்காலத்துல எத்தனை வருஷத்துக்கு அந்த ஸ்கோப் இருக்கும், ஸோ எது சார்ந்து நான் போகலாம், அந்த அளவுக்கு திறம்பட யோசிக்கக்கூடிய பெண்களாக தான் இருப்பாங்க. இவங்களை ஏன் பிடிக்காது அப்படின்னா அந்த அதிபுத்திசாலி, சும்மா வந்துட்டு நீ சொல்லி நான் கேட்கணுமா, அட்வைஸ் பண்றேன் எனக்கு பிடிக்காது அப்படின்னு வெளிப்படையா பேசிடுவாங்க. ஸோ அதனால பல பேருக்கு பிடிக்கிறது கிடையாது. ஸோ இன்ன வரைக்கும் கன்னிராசி பெண்களை பத்தி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இன்னும் வரப்போற பதிவுல நிறைய விஷயங்கள் கொடுக்குறேன். நீங்க உங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க பதிவு பண்ணலாம். கன்னிராசி பெண்கள் எடுத்துட்டோம் அப்படின்னா கண்ணு பார்க்கும் கை செய்யும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மைண்ட் அவ்வளோ கேப்சரா இருக்குங்க. சாதாரணமா எல்லாருக்கும் ஒருத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், ஒருத்தவங்களுக்கு வந்து பாடம் நடத்தினாலே புரியும் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, இவங்க கண்ணு தாங்க பார்க்கும். இந்த வீட்டுல எங்க என்ன பொருள் வைக்கிறாங்க, என்ன மாதிரியான அவங்க விஷயங்கள் செய்யறாங்க அப்படிங்கிறத அப்சர்வ் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களோட அப்சர்வைசிங் வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்சர்வ் மைண்ட் செட்டு அப்படியே கேப்சர் பண்ணுவாங்க, அதை அப்படியே வந்துட்டு வெளிப்படுத்திடுவாங்க. அவ்வளோ அழகான ஒரு நாலேஜபிள் அப்படின்றதெல்லாம் இருக்கும். அதிபுத்திசாலின்னு சொல்லியிருக்கேன், ரொம்ப திறமைசாலி, எப்பயுமே வந்துட்டு தேவையில்லாத விஷயத்த வந்து விரும்ப மாட்டாங்க, ரொம்ப தூய்மையாக இருக்கிறத விரும்புவாங்க. ஒரு லைஃப் பார்ட்னராக இருந்தால் கூட இவங்க இவ்வளோ க்ளீனாக இருக்கணும், இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணணும், ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து ரசிப்பாங்க. இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அந்த டிராயிங்கு, பெயிண்டிங்கு, இந்த மாதிரியான கலைப்பொருட்கள், ஒரு ஹோம் வந்தால் கூட சரி நம்மளோட வீடு ரொம்ப ரொம்ப கலைநயமாக இருக்கணும் அப்படின்னு அழகாக ரொம்ப யூனிக்கான பொருட்கள்லாம் வாங்கி டெக்கரேட் பண்ணுறது, அவங்களோட கிச்சன்ல இருந்து அவங்களோட பெட்ரூம் வரைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா லிவிங் ஹாலாக இருக்கட்டும், சின்ன சின்ன விஷயத்துல கூட அவ்வளோ அழகாக க்ரியேட்டிவாக ஒரு பேப்பர் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பொருளை கூட வந்துட்டு ரொம்ப அழகாக வந்துட்டு கலை நுணுக்கமாக செய்யக்கூடிய தன்மைகள் இவங்ககிட்ட இருக்கும். இவங்க கண்டிப்பாக இவங்க வீட்டில் டெய்லரிங்கு, டீச்சிங்கு, அதே மாதிரி வந்துட்டு பேங்கிங் செக்டாரு, பேச்சுத்துறை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ரைட்டிங் சம்மந்தப்பட்டது, இதெல்லாமே உங்களுக்கு அது ஏதோ ஒரு வகையில் கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். அவங்களோட படித்த படிப்பு ஏதோ ஒரு வகை விஷயம் படிச்சிருப்பாங்க. பட் இந்த டெக்கரேஷன் சொல்லக்கூடிய விஷயம் வந்துட்டு அவங்க குழந்தைங்களுக்கு கூட சரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறதுல கூட ரொம்ப அழகாக கலர் கலராக வந்துட்டு ஒரு ஃபுட்டை ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கறது கூட சத்தான உணவுகளை கொடுக்கணும், நம்ம சத்தான உணவுகள் கொடுக்கணும், பாரம்பரிய உணவுகளை வந்து ஃபாலோ பண்ணணும், பாரம்பரியத்தை விடக்கூடாது அப்படிங்கிறத நிறைய ஃபாலோ பண்ணுவாங்க. இவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணுறவங்க தாங்க அவங்களுடைய காதல் வரும்போது என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா பாரம்பரியத்தை உடச்சிட்டு போவாங்க. எல்லா விஷயத்திலும் நம்மளுடைய ட்ரெடிஷ்னலாக ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள், என்னோட அம்மா, என்னோட அப்பா, என்னோட குடும்பம், என்னோட அது சார்ந்த விஷயங்கள் எல்லாத்தையும் எடுக்கிறவங்க இவங்களுடைய காதல் வந்தோடனே கண்ணை மறைச்சு அவங்களுடைய ஜாதி மாறிய மதம் மாறிய திருமணம் இந்த மாதிரிலாம் நிறைய போகிறது, அதுவும் டிவோர்ஸ்க்கு போகிறது, நிறைய பேருக்கு வந்து திருமண வாழ்க்கை சம்மந்தப்பட்டதுல பிரச்சனையை சந்திக்கிறது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கன்னி பெண்கள் தான். ஸோ இன்ன வரைக்கும் நம்ம கன்னிராசி பெண்களை பற்றி நிறைய நிறைய விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு அது ஒத்து போகுது அப்படின்னு பாருங்க. இதில் ஒரு ஹிண்ட் கொடுக்குறேன், எல்லாரும் பாருங்க. கன்னிராசியில பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு நிறைய பேருக்கு மீனாட்சி அம்மன் தான் வந்துட்டு மதுரை மீனாட்சி அம்மன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கடவுளாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள்லாம் மகாலட்சுமி வழிபாடை வந்துட்டு தவறாமல் பண்ணக்கூடியவங்களா இருப்பீங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. நிச்சயமாக இப்போ இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கவங்க பல பேருக்கு ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் நம்ம மீனாட்சி அம்மன் கோவில் போயிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும். நீங்கள் அதை பற்றி பேசியிருப்பீங்க, இல்லைன்னா பேசுவீங்க. இனிமேல் பேசக்கூடிய தன்மைகள் வரலாம், போகக்கூடிய தன்மைகள் வரலாம். இது உண்மையாக இருந்தது அப்படின்னா பதிவில் கமெண்ட்ல போடுங்க. இன்னும் நிறைய உங்களுக்கான விஷயங்கள் கொடுக்க தயாராக இருக்கேன். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். மிக்க நன்றி.